ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மாயா, மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நான், என் தங்கை, அப்புறம் வந்து எங்கள் ரெண்டு பேரோட பசங்களும் நாலு பேரும் நாங்கள் கடைக்கு போயிட்டுருக்கோம். பசங்க வந்து ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க, போர் அடிக்குதுன்னு கேட்டாங்க. ஸோ என்ன செஞ்சு கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, எங்களுக்கு மேகி தான் வேணும் அப்படின்னு. மேகி சாப்பிடக்கூடாது, நான் மோஸ்ட்டாக கொடுக்கறது கிடையாது. பட் தங்கச்சி பையன் வந்து ஒரே அடம், எனக்கு வேணும், ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி. சரி, ஒரு வாட்டி மட்டும் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக வாங்குறதுக்கு போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து கடை வந்து கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் தான். ஸோ நடந்து போயிட்டுருக்கோம். என் ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லை, இல்லை அவர் பைக்கில் போய் அவரே வாங்கிட்டு வந்துட்டுருப்பாரு. எங்கள் ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் சொல்லியிருக்கேன்ல ஆல்ரெடி, இங்கே நிறைய பாம்புகள்லாம் இருக்கும். நிறைய பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே கொஞ்சம் லைட் வெளிச்சம் இருக்குது, கொஞ்சம் அப்படி போனால் கொஞ்சம் கம்மி தான் வெளிச்சம். பட் வேறு வழி இல்லை, பசங்க ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருக்காங்க, ஏதாச்சும் ஒன்று வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. வீட்டில் சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்றாங்க. ஏன்னா வீட்டில் வந்து சாம்பார் செஞ்சேன், அது வந்து அவங்களுக்கு பிடிக்கலையாம். அவங்களுக்கு மேகி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கான். இங்கே பாருங்க, போயிட்டுருக்க கேப்பில் அவன் என்ன பண்ணான்னு. இருட்டாக இருக்குது பிந்து, கைப்பிடி பிந்து. ஏன்னா இங்கே பாம்புங்க வந்து பயங்கரமாக க்ராஸ் ஆகும் இங்கே ரோட்டில். பாருங்கள், டார்ச் ஆன் பண்ணிட்டு தான் போகணும் நாங்கள். லைட் ஃபெசிலிட்டி வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான். நிறைய முறை நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். பட் என்ன பண்ணுறது, உங்களுக்கே தெரியும். ஸோ தங்கச்சி ஃபோனில்
இருக்கு லைட்டு, ஆனா இந்த பள்ளம் தாண்டி போடணும் இந்த இதுல.
ஸோ ஏறி போடும். ஆமாம், அது வேற ஒன்று. லைட் இருந்தாலும் சில பேர் வந்து பள்ளம் தாண்டி இங்கே பாருங்கள், அந்த பொதாரெலாம் த உங்களுக்கு தெரியாது, பொதார் மாதிரி இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் தாண்டி பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள் ஃபுல்லாக. ஸோ அதை தாண்டி லைட் போடுறது வந்து நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா இங்கே பாம்புகள் அதிகம், ரொம்ப அதிகம். நாங்கள் அதிகமாக பார்த்துருக்கோம் நிறைய பெரிய பெரிய பாம்புகள். இதுக்கு தான் வேண்டான்னு சொன்னேன், நீங்கள் வீட்டில் இருங்க, நான் இந்த பசங்களை வேணான்னு சொன்னேன். இவங்க தான் கேட்கவே இல்லை, வந்தாங்க.
லைட் வச்சு வரோம்.
அவன் விழுந்துட்டானா? காட்டு பாரு, காட்டு காட்டு, தள்ளுடி காட்டு.
சொன்னா அப்பயே
ஐயோ பாருங்க, இந்த பையனை கூட்டிட்டு வர்றதே எனக்கு பயம்.
அதுதான் வீட்லயே இருக்க சொன்னாங்க.
ஏன்னா இவன் வந்து சும்மா இங்க பாருங்களேன், பாருங்க, நீங்களே பாருங்க.
நானா சும்மா வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீயும் அவன் கூட சேர்ந்துட்டு ரொம்ப தான் பண்ணுவ, எனக்கு தெரியும். அவன் வந்து ஒரு இடத்துல சும்மாவே இருக்க மாட்டாங்க. பாருங்களேன், நீங்களே இந்த வீடியோல பாப்பீங்க. பாருங்க, ஓடுறான் பாருங்க.
ஒன்றுமே பண்ண முடியாது, அவனை அதட்ட முடியாது. நீங்கள் நினைக்கலாம் இத்தனை பேர் போகிறீங்க அவனை எப்படி அதட்ட முடியாதா? அவனை அதட்டவே முடியாது. அவன் பயப்படுற ஒரே ஆள் என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் அவன் பயப்படுவான். வேற வழி இல்லை. இப்போ அவர் இல்லை, அதனால நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அது பாருங்க, அவனை நாய் துரத்துது. ஏய் நாய் துரத்துதுடா கித்தி, நீ இப்போ என்கிட்ட அடி வாங்குவ பாரு, நடிக்கிறான். அவன்கிட்ட அவனை நான் நாய் துரத்துனா அதுட்டின உடனே வலிக்குதுன்னு அழுகுற மாதிரி பண்ணுறான். ஐயோ பயமா இருக்கு. இந்த நாய்ங்க வேற வந்து ஒரு சில நாய்ங்க வந்து ரொம்ப பயமா இருக்கு இப்பெல்லாம்.
மா
நிறைய நாய் விஷயங்கள் எல்லாம் கேட்டு காட்டு. ரத்தம் வருது லைட்டா, ஒன்றும் இல்லை பெருசாவா. ஜோனா என் ட்ரெஸ் விடு பாப்பா. இங்க பாருங்க ஜோனா வந்துட்டோம். எப்படியோ கடை கிட்ட வந்துட்டோம். உங்களுக்கு தெரியுதா கடை? அன்னைக்கு ஒரு கடை காமிச்சில்ல, அது அந்த பக்கம். அந்த பக்கம் உங்களுக்கே தெரியும் வழி, அது ரொம்ப மோசமாக இருக்கும் அந்த இடம். நம்ம அந்த பள்ளத்துலலாம் போனால் கண்டிப்பாக விழுந்துருவோம். எனிவே இந்த பக்கமே ஒரு பக்கம் ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த பக்கம் வந்துட்டோம் நாங்கள். ஷார்ட்டாக இப்படி போய் இப்படி வாங்கிட்டு வந்துடலான்னு. கொஞ்சம் வெளிச்சம் இருக்குல்ல இங்கே, அதனால பார்த்தீங்களா இந்த ஏரியாவில் கொஞ்சம் ஸ்ட்ரீட் லைட்ஸ் அங்கங்கே இருக்குது. ஏன்னா இங்கே கடை இருக்கிறதால ஸோ இங்கே இவங்க போட்டுடுறாங்க. பட் அந்த பக்கம் போகிற இடத்துல வந்து நிறைய பொதார் மாதிரி இருக்கிறதால நிறைய பேர் பயந்துக்கிட்டு. ஆ ஐதெந்துக்கா
நாய்க்கு ஐது
இல்ல.
சரி நேந்தன்னும்
உங்களுக்கு
ஆ
பை பை.
நீக்குதான் மேகி அஞ்சு வாங்கட்டுமான்னு கேட்குறேன். அஞ்சு எதுக்கு? நானும் என் ஹஸ்பண்ட் அந்த பா வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டோம். பட் பாட்டி மட்டும் கேட்டாங்களாம், அவங்களுக்கு ஆசையாக இருக்குன்னு. ஸோ நாலு வாங்குறாங்க போல்.
எங்க அம்மா ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கன்னா எங்க அம்மா ஒரு வீ
பட் இந்த விஷயம் இப்போ நாங்கள் நாங்கள் மேகி சாப்பிட்றது என் ஹஸ்பண்டுக்கு தெரியக்கூடாது. நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அவர் வந்துட்டாருன்னா பிரச்சனையாயிடும். ஏன்னா அவர் அதை ஏற்றுக்கவே மாட்டார். இந்த மேகி அப்புறம் சில விஷயங்களெல்லாம் சாப்பிட்றது ஜோனாக்கு அலோவ் பண்ண மாட்டார். அதனாலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து என்ன சொல்கிறது, மீடியேட்டராக நான் தான் இருந்து சமாதானப்படுத்துவேன். இங்கே பாருங்கள் எத்தனை நாய் பாருங்கள். பட் பழகுன நாய்ங்க பிரச்சனை இல்லை. ஒரு சில நாய்ங்க எப்படி இருக்கும், அதுங்களோட மூடு எப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. இங்கே பாருங்க, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த அடுத்த செகண்டே பங்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வாங்குனீங்க பார்த்தீங்களா? வாங்குனது எல்லாமே வந்து கெட்ட பொருள் தான். காட்டு, இப்படி வந்து வெளிச்சத்தில் காட்டு காட்டு. என்னது இது பாருங்க, மேஷ் மெல்லோவான்.
மாஷ்மெல்லோ வாஷ் பண்ணி
சத்தியமாக இந்த மாதிரி பொருளெல்லாம் உங்கள் வீட்டு பசங்களுக்கு வாங்கி தந்துடாதீங்க.
பாருங்க, என் பல்லு கிளீனா இருக்கா பாருங்க.
இவன் பல்லாம் க்ளீனாக இருக்கா பாருங்க.
அவன் கேட்க மாட்டான், அவனை அதட்ட முடியல எங்களால். ம்
அம்மா அப்பா டெய்லி வந்து இந்த நாய்க்கு தான் சோறு இது போடும் பிஸ்கெட்.
அந்த பாட்டியே திட்டுறாங்க அந்த கடையில் இருக்கவங்க, கடிக்கொண்டா அப்படின்னு. ஏன்னா நம்ம சொல்ல முடியாதுல்ல நாய், அதுக்கு அதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க. நம்ம தான் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஸோ தங்கச்சி வாங்கிட்டா முட்டை மேகி எல்லாத்தையும். ஸோ வாங்கிக்கிட்டு இப்போ நம்ம கிளம்ப வேண்டியது தான் இங்கேருந்து. நான் இந்த மாதிரி கடைக்கு நடந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. மோஸ்ட்டாக கடைக்கெல்லாம் இந்த மாதிரி நான் வரதே கிடையாது. எல்லாமே என் ஹஸ்பண்டே வாங்கிட்டு வந்துடுவார். ஸோ எப்படியோ இன்றைக்கி என் தங்கச்சி வா நம்மளே போயிட்டு வரலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தா. யாரும் இல்லை இல்லை வீட்டில் வாங்கிட்டு வரத்துக்கு. இப்போ திருப்பி நம்ம இந்த வழியாகவே தான் கடந்து போகணும். கடவுளை வேண்டிக்கிறேன், ஏன்னா பாம்புகள் நடமாடக்கூடாதுன்னு. பாம்புகள் மட்டும் கிடையாது, தேள்களும் இருக்கும். சில சமயங்களில் வந்து என்ன சொல்லுவாங்கடி அது பேர், பூரான்.
நான் தான் பைக்ல போறேன்.
பூரான்லாம் பெரிய பெருசு கூட இருக்கும்.
பூச்சி
தவளை அதெல்லாம் நம்மளுக்கு நார்மலாக இருக்கிறது தான்.
இங்க உடும்பே இருக்கு.
இங்கே உடும்பு கூட இருக்குது. அப்புறம் வந்து பாம்பை சாப்பிடுமே இன்னொன்று கீரிப்புள்ள.
கீரிப்புள்ள நிறைய
ஐயோ கீரிப்புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எலி, என்ன எலி கூட கிடையாது. எலி கூட இப்போல்லாம் ரேராக இருக்குது. உங்கள் மேபி நீங்கள் சிட்டியில் இருந்தால்.
எலிய பார்த்ததே கிடையாது.
இங்கெல்லாம் வந்து கீரிப்புள்ள அப்படின்றது வந்து நாய்கள் மாதிரி எங்களுக்கு. இப்போ நாய் எப்படி ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்குமோ அந்த மாதிரி
கீரி போலதான் அதிகம்.
எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ரெண்டு கீரிப்புள்ள இருக்குது. அது எப்போவுமே அதுங்க வந்து விளையாடிட்டே இருக்குங்க, நாங்கள் பார்ப்போம்.
அதுலயும் இன்னொரு விஷயம் என்னன்னா, பாம்பு டைமிங்க்கு போகும், டைமிங்க்கு வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது
மார்னிங் இந்த சைடு போயிடுச்சுன்னா ஈவினிங் இந்த சைடு வரும்.
ஆமாம். எங்கள் எங் நம்ம வீடு இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக்கு ஒரு நாள் அப்படி தான் நானும் என் ஹஸ்பண்டும் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு, கடைக்கு இல்லை ஜோனாக்கு வந்து லஞ்சு கொடுக்க, இப்போ தான் ஞாபகம் வருது. லஞ்சு கொடுக்கறதுக்காக நாங்கள் போனோம். அப்போ என்னாச்சுன்னா சடனாக என் ஹஸ்பண்ட் வண்டி ஸ்லோ பண்ணார். எதுக்கு ஸ்லோ பண்ணுறாருன்னு இப்படி எட்டி பார்த்தோம். எவ்வளோ பெரிய பாம்பு தெரியுமா, நாகப்பாம்பு, அவ்வளோ பெருசு, நல்ல பாம்பு. சிறுன்னு போச்சு. சவுண்டு, இன்ஃபேக்ட் சவுண்டு கூட என்னால் வந்து காதால கேட்க முடிஞ்சிச்சு, அவ்வளோ கிட்ட சர்ருன்னு போச்சு. அன்னிலேருந்து எனக்கு அவ்வளோ பயம். எனக்கு அந்த இடத்துல போனாலே வந்து ரொம்ப பயம். பகல்லனாலும் ஓகே, நைட் டைம்லனா ரொம்ப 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 ரிஸ்க்கு. ஒரு சிலர் சொல்லுவாங்க, உன் ஏரியாவில் வந்து நல்லா சிமெண்ட் ரோடாக தானே இருக்குது, நடக்கலாமே அப்படின்னு. நடக்கவே பயமாக இருக்குது, யாருக்கு தெரியும்.
இந்த சைடு அந்த சைடு தாவுறது யாருக்கு தெரியும்?
வந்தாச்சு. இவங்க இங்கே வீடு இருக்கிறதால இங்கே லைட் இருக்குது, இவங்க போட்டு வச்சுருக்காங்க. இந்த இந்த இடத்துல வீடு இல்லாத போது லைட்லாம் கிடையாது. இங்கே அவ்வளோ இருட்டாக இருக்கும். அதுவும் மழை டைமில் கரண்ட்டு போயிடுச்சுன்னா ஒருத்தர் கூட வர முடியாது.
இப்ப போட்டிருக்காங்க லைட்டு.
இதோ இப்போ போட்டிருக்காங்க. இதோ இங்கே ஒரு பையன் ஃபோன் பேசிகிட்டு இருக்கான், அவன் தான் போட்டிருப்பான் போல். நல்லா இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் வேலை முடிச்சுட்டு வெளியே போயிட்டு வரவங்கெல்லாம் பாவம் இந்த பக்கம் தான் வரணும். அங்கே ஏரிக்கு அண்ணாண்ட வந்து நிறைய வீடுகள் இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க. பாவம் அவங்கெல்லாம் இதெல்லாம் தாண்டி தான் போயாகணும், நடந்தா நடந்து போகணும். எல்லார்கிட்டயும் வண்டி ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கும்.
அப்புறம் சைக்கிள்
சைக்கிளில் போகிறவங்க போவாங்க. இது பாருங்க, ஒருத்தர் சைக்கிளில் போகிறாரு பாருங்க.
பால்காரமா? பால்காரர் கிடையாது, எல்லா திங்ஸும் எடுத்துட்டு போய்
ஸோ பாரு, பார்த்தீங்களா வண்டிகள் வருது.
ஆட்டோ, காரு.
இப்போ ஏதாச்சும் ஒரு ட்ரெயின் வந்திருக்கும், இல்லைன்னா நம்மளோட கேட் இருக்குல்ல லெவல் கிராஸ், அது ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகே வண்டிகள் வருதுன்னா அந்த பக்கம் கேட் ஓப்பன் ஆயிருக்கு, இல்லை ஏதோ ஒரு ட்ரெயின் வந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா அப்போதான் இங்கே வந்து வண்டிகள் வரும். என்னடா இது இரும்புலே வரலையே இவ்வளோ நேரம்னு நினச்சேன், பட் வந்துருச்சு. ஓரமாக போகாதீங்க, இரு இரு நின்று போகலாம். இங்கே பாருங்க, இந்த புதர் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதுல இதுல ஏதாவது பாம்பு சர்ன்னு வந்தா எத் என்னாச்சு தெரியுமா? இதுக்கே எப்படி சொல்றீங்க? வண்டியில போகும்போது அதுங்க கிராஸ் ஆகும்ல சில சமயம் பாம்பு. அப்ப என்ன தெரியுமா பண்ணோம், நம்ம வண்டியை பார்த்து பயந்து அதுங்க மேலே ஜம்ப் பண்ணோம், நம்மளை கடிக்கிற மாதிரி. அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு நிறைய டைம் ஆகிருக்கு. எனக்கு என் ஹஸ்பண்ட் நான்லாம் கால் அப்படியே மேலே தூக்கிடுவேன் பாம்பு பார்த்தாலே. தண்ணி வேற ஃபுல்லாக நின்றுடுமா. எங்கள் ஊரில் இருக்க ஒரு சர்ச். ஸோ இந்த சர்ச்சால தான் இங்கே பிரகாசமாக இருக்கு பாருங்க. நம்ம ஏ நம்மளுடைய ஸ்ட்ரீட் ஓரளவுக்கு நல்லா இருக்குல்ல நமக்கு வந்து.
பாருங்க பாருங்க,
ஆனால் இங்கே பாருங்க பொதார் பாருங்க.
யாருக்கு தெரியும்?
ஸோ நம்ம ஸ்ட்ரீட் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்க வீட்டில் எல்லாருமே வந்து நல்லா லைட்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம். அண்ட் ஸ்ட்ரீட் லைட் வந்து இங்கே கரெக்டாக எல்லாருமே ஆன் பண்ணிடுறதால இந்த ஏரியா மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போ தான் நிறைய பேர். இந்த வீடெல்லாம் புதுசாக வந்த வீடு தெரியுதா உங்களுக்கு? அழகாக கட்டியிருக்காங்க குட்டியாக. வீடுன்னு சொன்னாலே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம் ஆகிடும். ஏன்னா எங்களோட வீடு பறி போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எனக்குன்னு ஒரு சொந்த வீடு அப்படின்ற ஒரு விஷயத்த நான் யோசிக்கிறதே இல்லை. அதை நான் விட்டுட்டேன். அதை யோசிச்சாலே மனசு ரொம்ப உடஞ்சி போயிடும். உங்ககிட்ட சொல்லும் போதே எனக்கு எமோஷ்னல் ஆகுது. But it's okay. நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம் இப்போது. பட் இந்த வாடகை வீடு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் ரியலி அப்படி ஒரு ஹவுஸ் ஓனர் வந்து எங்களுக்கு கிடைச்சது வந்து உண்மையாலே நாங்கள் ஏதோ செஞ்ச ஒரு நல்ல விஷயம்தான்.
அது சோகமா படுத்துக்குது.
ஏன்னா நான் வந்து சொந்த வீடை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்தப்போ நான் ரொம்ப பயந்தேன். ஐயோ ஹவுஸ் ஓனர்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க, திட்டுவாங்க, நம்மளால ஃப்ரீயாக இருக்க முடியாது அப்படியெல்லாம் நான் நினச்சேன். பட் எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து அப்படி கிடையாது. அந்த அண்ணா ரொம்ப நல்ல அண்ணா, பிரேம் அவர் பேர். அண்ட் அவங்க ஒய்ஃபும் ரொம்ப நல்லவங்க. அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம், உங்கள் சொந்த வீடு மாதிரி நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க அண்ட் சுத்தமாக வச்சுக்கோங்க, உங்கள் பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வரைக்கும் எங்களுக்கு அவர் எந்த ஒரு தொல்லையும் கொடுத்தது கிடையாது. நாங்கள் எது சொன்னாலும் அவர் எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு ப்ராப்பர் ரிப்ளை பண்ணுவார். ரொம்ப குட் பர்சன் ரியலி. ஒரு சொந்த வீடு இழந்த உணர்வு இல்லாமல் எங்களுக்கு இருக்கிறதுக்கு அவரும் ஒரு காரணம்.
இவ்வளோ நேரம் என் முகம் காட்டாமல் நான் வந்து வீடியோ மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா என்னோடய ஃபோனில் வந்து ஃப்ரண்ட் கேமரா வந்து லைட்டிங் சரியாக இல்லாமல் என் முகமே தெரியல, இருட்டாக இருந்துச்சு. அதனால தான். அண்ட் இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. அதனால தான் உங்களுக்கு கடைசியாக என்னோடய முக தரிசனத்தை காட்டுறேன். எனிவே நான் சொன்ன மாதிரி தான் எங்களுக்கு உண்மையாலே இந்த ஹவுஸ் ஓனர் வந்து ரொம்ப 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 தங்கமான அண்ணா. அண்ட் அவங்க ஒய்ஃப் அண்ட் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து ரொம்ப கைண்ட் பர்சன்ஸ். அண்ட் எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களை இது வரைக்கும் வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி அண்ட் எதுவுமே சொன்னது கிடையாது. நிறைய பிரச்சனைகள் எங்களுக்கு இந்த வீட்டுக்கு வந்தும் இருந்தது, அக்கத்து பக்கத்தில் இருந்தது. அண்ட் ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்தது. பட் ஸ்டில் அந்த ஹவுஸ் ஓனர் வந்து எங்களுக்கு ரொம்ப தைரியத்தை கொடுத்தாரு. நீங்கள் தைரியமாக இருங்க, ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் வீடு மாதிரி அழகாக பார்த்துக்கோங்க அப்படியெல்லாம் அவர் சொன்னார். அதுக்கப்புறம் நல்லா எங்களுக்கு செட்டும் ஆயிடுச்சு இந்த வீடு. அதனால தான் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு மனசு வரல. எனிவே ஆனாலும் அந்த பழைய வீட்டை வந்து மறக்க முடியாது. அது நீங்காத ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வடு மாதிரி மனசில். இப்போ நினச்சாலும் ரொம்ப கஷ்டம்தான் அது. கண்டிப்பாக அந்த வீடை பற்றின விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் எனக்கு டைம் கிடைக்கல. சாரி. ஏன்னா அந்த வீட்டில் வந்து நாங்கள் ரொம்ப நாள் பூட்டி வச்சுட்டோம். மோர் தென் த்ரீ மந்த்துக்கு மேலே இன்னும் ஓப்பன் பண்ணலை. பயமாக இருக்குது, பாம்பு ஏதாச்சும் உள்ளே இருக்குமா அப்படின்னு. ஸோ அதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்கு முன்னாடி ஒரு நாள் போயிட்டு அங்கே கொஞ்சம் ஏதாச்சும் ஆல்ட்ரு பண்ணிட்டு வரணும். சடனாக வந்து நம்ம கேமரா பார்த்துட்டே போய் எடுத்து ஏதாச்சும் ஒரு பாம்பு புஸ்குன்னு ஏறிச்சுன்னா மேலே, அதுதான் பயமாக இருக்குது. ஸோ அதனால தான் கண்டிப்பாக. ஆனால் நான் உங்கள் கூட இது ஷேர் பண்ணியே ஆகணும். நம்ம அப்கமிங் டேஸில் நம்ம ஒரு நாள் அதை பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கே ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்கும். எனவே தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். இன்றைக்கி நான் கடைக்கு போயிட்டு வந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு போரிங் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்றும் உங்களுடன் உங்கள் சகோதரி மாயா. பாய்.